கரூர் சம்பவத்துல vijayக்கு ஆதரவா உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இத பாமக தலைவர் அன்புமணி ramadoss எப்படி தெரியுமா வரவேற்றிருக்காரு? சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு ஆரம்பத்திலேயே நாங்கள் சொன்னோம், அதை இப்ப உச்சநீதிமன்றமே கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ramadoss சொல்லியிருக்காரு. உச்சநீதிமன்ற நீதிபதியோட மேற்பார்வையில சிபிஐ விசாரணை உண்மைகளை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ramadoss நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு. உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிற அந்த சிபிஐ விசாரணைக்கு கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்துல சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க தான் முதல்ல சொன்னோம் அப்படின்னு அன்புமணி ramadoss சொல்லியிருந்தார். கரூர் சம்பவத்துல சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறாங்க. இது சம்பந்தமா பல தலைவர்கள்லாம் பலவிதமான கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. பாமக தலைவர் அன்புமணி ramadoss என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆரம்பத்திலேயே பாட்டாளி மக்கள் கட்சி சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு வலியுறுத்தினதா அவர் சுட்டி காட்டியிருக்காரு. உச்சநீதிமன்ற நீதிபதி மேற்பார்வையில சிபிஐ விசாரணை உண்மைகளை கொண்டு வரும் அப்படின்னு நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறாரு. உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி மேற்பார்வையில சிபிஐ விசாரணை நடத்த உச்சநீதிமன்றம் ஆணையிட்டிருக்கிறது மிகுந்த வரவேற்கத்தக்கது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த கரூர் விபத்தோட பின்னணியில பல்வேறு சதி வலைகள் இருப்பதா ஐயங்கள் எழுப்பப்பட்டு வந்த நிலையில இந்த தீர்ப்பு வரவேற்கத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்புகள் ரொம்பவும் துயரமானவை. காவல்துறையினர், பரப்புரை கூட்டத்திற்கு வந்தவர்கள் அப்படின்னு அனைத்து தரப்பினருக்கும் கடமைகளை மறந்து பொறுப்பின்றி தான் எல்லாரும் செயல்பட்டு இருக்கிறாங்க. அதுதான் இந்த விபத்துக்கு காரணம் அப்படின்னு பாமக தொடக்கம் முதலே கூறி வருது. ஆனா விபத்து நடந்த சில நிமிடங்கள்ல தமிழக அரசு சார்பில் காட்டப்பட்ட அளவுக்கு அதிகமான பதட்டம், விசாரணை தொடங்குவதற்கு முன்பாகவே காவல்துறை சார்பில் தங்கள் மீது எந்த தவறும் இல்லை அப்படின்னு தாமா முன் வந்து அளிக்கப்பட்ட விளக்கம், இவை எல்லாம் தான் இந்த விபத்தின் பின்னணியில் சதி வலைகள் இருக்குமோ அப்படிங்கிற ஐயத்தை வலுப்படுத்தியது அப்படின்னு அன்புமணி ramadoss சொல்லியிருக்காரு. அதனாலதான் கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்பு வழக்குல தொடர்புடைய அனைத்து உண்மைகளையும் வெளிக்கொண்டு வருவதற்கு சிபிஐ விசாரணைக்கு ஆணையிட வேண்டும் அப்படின்னு செப்டம்பர் 29ஆம் தேதியே நான் வலியுறுத்தினேன் அப்படின்னு அன்புமணி ramadoss சொல்லியிருக்காரு. இந்த வழக்குல சிபிஐ விசாரணை கோரிய முதல் கட்சி பாமக தான் அப்படின்னு அவர் திட்டவட்டமா சொல்லியிருக்காரு. இப்போது உச்ச நீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதி ரஸ்தோகி மூலம் இந்த விவகாரத்தில் புதைந்து கிடக்கும் அனைத்து உண்மைகளும் வெளிக்கொண்டு வரப்படும் அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சி நம்புறதா அவரு தன்னுடைய அறிக்கையில சொல்லியிருக்காரு. உச்ச நீதிமன்றத்தால் ஆணையிடப்பட்டுள்ள இந்த விசாரணைக்கு தமிழக அரசு முழுமையான ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்காரு. கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்புக்கு காரணமான அனைவரும் சட்டத்திற்கு முன் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் அப்படின்னு அன்புமணி ramadoss சொல்லியிருக்காரு. அது மட்டும்தான் உயிரிழந்த அப்பாவி குடும்பங்களுக்கு நீதியை பெற்றெடுத்து தரும் அப்படின்னு பாமக தலைவர் அன்புமணி ramadoss சொல்லியிருக்காரு.